எங்களுக்கெல்லாம் இல்லைப்பா அதனால் நாங்கள் வருத்தப்படுறோம் நாங்கள் மக்கள் தான் எஜமானோம் மக்கள் நம்பி இருக்கோம் ஆனால் நிச்சயமாக நீங்கள் சொல்கிறது வந்து இந்த இந்த அரசு வந்து மத்திய அரசு வந்து உடனடியாக அதில் ஏதோ தடையிட தடையிடுற மாதிரி தெரிகிறது அத உடனே மாற்றி இந்த நேரத்தில் தான் தேவை எல்லா கட்சிகளுக்கும் எனவே அந்த இதை வந்து நிச்சயமாக நிறைவேற்றணும்னு நான் கேட்டுக்கிறேன் ஆனால் நாங்கள் வருத்தப்படுறதே இல்லை எங்களுக்கு அது தேவையில்லை எங்களுக்கு அதுக்கு என்ன தப்பா அது என்ன சொல்லுவாங்க கொம்புத்தேனுக்கு எங்களுக்கு ஆசை அது மாதிரி கூட்டணியில உள்ளவங்களை கையப்பிடிச்சு அதிமுக யாரப்பா கையை பிடிச்சிருக்கு அவங்களா சொல்லிக்கிறாங்க யாரு கையை பிடிச்சிருக்கிறது ஏங்க திமுக கூட்டணிய மக்களே இருக்கலையா மக்களே ஏத்திருக்கில்ல எத்தனை பேர் சேர்ந்தாங்க எத்தனை பேர் சேர்ந்தாலும் சரி அவங்களுக்கு நிச்சயமாக தெரியும் அவங்களுக்கு தேர்தலை சந்திங்கன்னா பணம் வேணும் இன்னைக்கு பண செலவழிக்கக்கூடிய கட்சி ஆளுங்கட்சியாக இருக்குது திமுக எனவே அந்த கூட்டணி கட்சியில் அவங்க திமுகவில் முடிஞ்ச அளவுக்கு போராடி பார்க்குறாங்க நாங்கள் யாரையும் கூப்பிட்றது இல்ல வாங்க வாங்கன்னு இதெல்லாம் என்ன நாங்கள் எங்கள் அகில இந்திய கட்சியே வேணான்னு சொல்லிட்டு வக்க கட்சிங்க ஆளுங்கட்சி பாரதிய ஜனதாவே வேணான்னு வந்திருக்கோம் நாங்கள் அப்போ எங்களை போய் நாங்கள் போய் கூப்பிடுவோமா யார் கையை பிடிச்சிருக்கிறது ஆனால் துறைமுறை ஏதோ நினச்சிக்கிட்டு ஏதோ பேசுறாரு நேற்று இதை பற்றி கேட்க முடியும் கரண்ட் சப்ஜெக்ட் கேட்க முடியாது இல்ல நேற்று கரண்ட் சப்ஜெக்டை கேட்க மாட்டேன் நம்ம முதலமைச்சர் நலமான்னு ஒரு திட்டத்தை தொடங்கிருக்க என்ன உங்களுக்குலாம் அது உங்களுக்கு நான் நலம்னா உடல் ரீதியாக நலமா இருக்கு எங்க மக்கள்லாம் நலமா இருக்கேன் வாயிலே இன்னைக்கு வடை சுடுறது என்னன்னா இந்தியாவில் உள்ள மோடிஜி வாயிலே வடை சுடுறாரு அதே மாதிரி தமிழ்நாட்டுல நம்ம முதலமைச்சர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாயிலே வடை சொல்றது வாயில வடை சொல்றதுன்னா எப்படின்னு கேளுங்க ஏன் கேளுங்களே கேளுங்கப்பா எப்படின்னா மாவு வேணும் எல்லாம் வேடும் அதெல்லாம் தேவையில்லை உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு திட்டத்தை அறிவிக்க வேண்டியது மக்கள்கிட்ட புது புது திட்டம் அறிவிக்கிற மாதிரி புதுசு புதுசா இது மாதிரி திட்டத்தை அறிவிக்க வேண்டியது அதுக்கு நிதி ஒரு அதனால அந்த திட்டம் நிறைவேற நிறைவேறப்படுறதில்ல எத்தனை திட்டங்க பாருங்க எங்க வந்த உடனே ஒரு சொட்டு மது இருக்காதுன்னு சொன்னாங்க இதே திமுக சொன்னாங்க இன்னைக்கு போதை மாநிலம் தமிழ்நா போயிடுச்சு விதமதமான போதை மெத்து அது மெத்துவோ அஞ்சு நாளைக்கு அந்த போதை இருக்குன்றாங்க நேற்று ஒரு நேற்று ராமேஸ்வரம் கடற்கரை கடல்ல வந்து நூத்தி எம்பது கோடியா எவ்வளவு ஒரு நூறு கோடியா நூத்தி நூத்தி எட்டு கோடி ரூபாய் இல்ல அதனால ஹரிசா ஆயில் கஞ்சா ஆயில் அதுக்கு பேர் என்னமா வச்சிருக்கு அசீஸ் என்னமோ சொல்றாங்க அப்பா என்னென்னமோ பேசுறாங்க விதவிதமா போத நமக்கு தெரிஞ்சதில்ல என்ன கள்ளச்சாராயன்னு சொல்லுவாங்க பட்டச்சாராயன்னு சொல்லுவாங்க கல்லுன்னு சொல்லுவாங்க ஏப்பா அந்த காலத்துல சொல்லுவாங்க இதுதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் பிராந்தி விஸ்கி கேள்வி ரம்னு கேள்விப்பட்டிருக்கோம் இப்ப போதையிலே விதவிதமா போத வருது அதுவும் இது தலமா வச்சுக்கிட்டாங்க தமிழ்நாட்டை ஒரு தளமா வச்சுக்கிட்டு அடிக்குறி முறை இப்ப ராமேஸ்வரத்துல இருந்து கடத்துறது இதனால மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்க சாதாரண மீன் பிடிக்க போற மீனவர்களை அவங்களும் அவங்களுடைய படகுகளும் வந்து இன்னைக்கு வந்து சோதனை இடுறதுனால எதுல என்ன இருக்கு அப்படின்னு தெரியாதனால இன்னைக்கு வந்து கடற்ப போலீஸ் வந்து அந்த அவங்க உழவுப் பிரிவு இதெல்லாம் அவங்க மீனுடைய அவங்க மீனவர்களுடைய வாழ்வாதான்னு கெட்டு போகுது இன்னைக்கு பாருங்க நம்ம முதலமைச்சர் வந்து சொன்னார்ல ஒரு சொட்டு மது வராது நீட்டு தெருவு ரத்து எல்லாம் வாயிலேயே வட சொல்ற பாருங்கள் வேணாம் பாருங்கள் கல்வி மாணவர்களுடைய கல்வி கட்டணம் ரத்து அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபா வழங்குவோம் அனைத்து குடும்ப அட்ட குடும்பதார்க்கும் குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஆயிரம் ரூபா வழங்கணும் அதுலேயும் சொல்றேன் அது அதுவும் சுட்டு கொடுக்கல அதே மாதிரி நகைக்கடன் எல்லாருக்கும் தள்ளுபடினாங்க அதுவும் செய்யலை இப்படி எதுவுமே செய்யலை அரசு ஊழியருக்கும் செய்யலை பதினேழாயிரம் ஆசிரியர் இது இதுவரைக்கும் கைது பண்ணியிருக்காங்களாம் அந்த ஆசிரியர் இன்னைக்கு குமுரி கையில் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா அவங்கள கொண்டு போய் அடைக்கிறாங்களாம் கைது பண்ணி அடைக்கிறது என்னன்னா சென்னையில் அடைக்கிற இடத்துல வந்து வசதியே இல்லையா யூரு பெண்கள்லாம் யூரின் போகணும் ஆசிரியர்கள்லாம் எங்க போய் அவங்க யூரின் போவாங்க ஒதுங்கிறதுக்கே எங்க பெண்கள் எங்க போய் ஒதுங்க முடியும் அந்த மாதிரி இடத்துல ஏற்றும் இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கத்தை வரணும்னு நினைச்சவங்களுக்கும் வடை சுட்டு கொடுத்துட்டாங்க இப்படி வடையாவது சுட்டுக்கிட்டு இருக்காருன்னு அதுல அதில் இது ஒரு வடை உங்களின் உங்கள் தொகுதியில் முதல்வர்னு சொன்னார் எங்கள் இதில் ஒரே ஒன்று தான் நிறைவேற்றிருக்காங்க எங்களை நான் பத்து கோரிக்கை கொடுத்தேங்க மதுரையில் என் தொகுதியில் பத்து கோரிக்கை கொடுத்தேன் பத்து கோரிக்கைகள் ஒன்றே ஒன்று தான் பார்த்தீங்கன்னா அது மயானம் கொடுத்துருக்காங்க நடராஜ் நகரில் நூற்றி ஒரு கோடி ஐம்பத்தோரு லட்சம் ரூபாயில் வேறு அதெல்லாம் சும்மா ஒன்றும் செய்யவே இல்லை உங்களெல்லாம் பரிசீலிக்கிறது பரிசீலையில் இருக்குது அப்படின்ட்டாங்க ஆக இந்த மாதிரி இந்த அரசாங்கம் வந்ததுலேருந்து வட சுட்டிக்கிட்டு இருக்காங்க இது ஒன்றும் மக்கள் பெருசாக எடுத்துக்கிற மாட்டாங்க இந்த திமுக கூட்டணியில் எத்தனை கட்சி சேர்ந்தாலும் சரி இவங்க என்னதான் பிடிச்சி கொண்டு வந்தாலும் சரி மக்கள் இன்னைக்கு நல்லா தெளிவாயிட்டாங்க நிச்சயமாக மாநிலத்திலையும் மாநிலத்தில் முதலமைச்சரும் வட சுடுறாரு பாரத பிரதமரும் வட சுடுறாரு அவர் பதினைஞ்சு லட்சம் ரூபாய் போடுவோம்னு சொன்னார் குடும்பங்களுக்கு பதினஞ்சு லட்ச போடுவோம்னு சொன்னார் ஒன்றும் செய்யல அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் நம்ம முதலமைச்சர் ஒவ்வொரு மாதம் மின் கணக்கு எடுப்போம் மின் கட்டணம் மின் கணக்கு எடுப்போம்டாங்க மின் கட்டணம் உயர்த்த மாட்டோம்ட்டாங்க வீட்டு வரி உயர்த்த மாட்டாங்க பால் விலையை உயர்த்த மாட்டானுங்க பாலில் இப்போ பாலே ஊற்றிட்டாரு இப்போ ஒன்று அது இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பால் விலை மடங்கு கூடி போச்சு விலை எல்லாமே விலைவாசி அரிசி இருந்து சமையல் பொருட்கள் இருந்து கட்டுமான பொருட்கள் இருந்து அத்தனை விலைவாசி இந்த அரசுல கூடி போச்சு இந்த ஆயிரம் ரூபாய் பெரிய இதாக பெருசா சொல்றாங்க அதனால இந்த மக்கள் வந்து வெறுத்து போயிருக்காங்க ஏண்டா அப்படித்தான்டா என்னடா ஏமா என்பா என்னங்கப்பா நீங்க என்னங்கடா சொல்லுங்க நீ என்னமா செய்யறீங்க என்னமாடா நினைக்கிறீங்க ஏமா சொல்லுங்கடா என்னடா நினைக்கிறீங்க இதுக்கெல்லாம் மாற்று சக்தி தான் அதிமுக எடப்பாடியார் தான் புரட்சி புரட்சத்திலே அம்மா மாதிரி இன்னைக்கு விலைவாசியை கட்டுப்படுத்தியிருந்தார் என்ன தான் கொரோனா வந்தாலும் சரி எத்தனை வரு வருவாய் இல்லாமல் இருந்தாலும் மாநகராட்சி கஜனாவுக்கு மதுரை மா மதுரையினுடைய மாநகராட்சி மற்ற எல்லா மாநகராட்சியும் எந்த வருவாயும் இல்லைங்க எல்லாத்துக்கும் நீதி கொடுத்தார் காரணம் என்ன மனசில் இருந்துச்சு மனசில் மக்களுக்கு செய்யணுண்டு அரசுக்கும் பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் வருமானம் கிடையாது எந்த விதமான பத்திரப்பதிவும் கிடையாது எந்த விதமான வருமானமும் கிடையாது அரசு கஜனாவுக்கு எந்த வருமானமும் கிடையாது இருந்த போதிலும் தமிழ்நாட்டுடைய மக்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்க நம்ம முதலமைச்சர் ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும்னு சொன்னார் எதிர்கட்சியா இருக்கும்போது அதுவும் வட சுட்டாரா ஒண்ணுமே செய்யலை ஆக எதுவுமே செய்யலை இன்னைக்கு நீங்க நலமான்னு கேட்கிறாரு மாணவர்கிட்ட கேட்டுக்கணும் மீனவர்கிட்ட கேட்டுக்கணும் போராடுற ஆசிரியர்கிட்ட கேட்டுருக்கணும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா வருவாய்த்துறை அரசு ஊழியர்கிட்ட கேட்டுக்கணும் நீங்க நலமான்னு கேட்டிருந்தா நாங்க எப்படி நலமா இருக்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க இவங்களாம் ஆள் செட்டப் பண்ணிட்டு இந்த மாதிரி நலமான்னு நாலு பேரை விட்டு பேச விட்டு எப்படியோ நான் நான் தான் என்ன இருப்பேன் ஏன் பேசுறது யாருன்னு தெரியுதா அவங்க சிரிக்கிறாங்க நான் பார்த்தேங்க அந்த ஒளிபரப்ப பாத்தேன் பா பார்த்தேன் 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 சகோதராய பார்த்தேன் சகோதரா இன்னும் மாதிரி பேசுறாரு யாத்து நல்லா ஷூட்டிங் பண்ணிருக்காங்க அப்பா நம்ம நம்ம முதலமைச்சர் நல்லாவே நடிக்கிறார் நல்லாவே நடிக்கிறார் அதே மாதிரி மோடிஜி பார்த்தீங்களா தலைவர் அம்மா அப்பா கூட பாடுறாரு தலைவர் வாஜ்பாய் ஆச்சு அத்மானி அதை பத்தி எல்லாம் பேசல எங்களுடைய தலைவரை புகழ்றாரு காரணம் என்ன சும்மா வாயிலேயே சொல்லிட்டு மக்களை ஓ அம்மா தலைவர் எல்லாம் பேரெல்லாம் சொல்றாருப்பா மோடிஜிக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லுவோம் இந்த மாதிரி அவர் நினைச்சுன்னா நமக்கு ஒண்ணுமே செய்யலை அவங்க ஆட்சியில தான் இன்னைக்கு தமிழ்நாடு தமிழ்நாடு வந்து இன்னைக்கு எல்லா அதுலயும் பின்னங்கி முல்லை பெரியாரு அதிமுக ஓட்டுகளை வாங்க முடியுமா மக்களை ஏமாச்சி மக்கள் அதிமுக ஓட்டு போடுற மக்களை ஏமாத்த பாக்குறாரு அம்மாவுடைய ரசிகர்கள் அம்மாவுடைய ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க இந்த அதிமுக ஓட்டு போடுறவங்களை எப்படியாச்சும் மாத்திரலாமான்னு பாக்குறாரு அதெல்லாம் நடக்காது தமிழ்நாட்டுக்காரன் கெட்டிக்காரங்க கஜினி எத்தனை எடுத்த மாதிரி அவர் எத்தனை முறை படை எடுத்தாலும் சரி எத்தனை முறை வந்தாலும் சரி தமிழ்நாட்டு மக்கள் ஒரு அரசியல் இயக்கம்ன்றது எங்க புரட்சி ஒரு காலத்திலே சொல்லிருக்காரு ஒரு அரசியல் இயக்கத்துல மதத்தை இணைக்க கூடாது மதம் இருக்கக்கூடாது எந்த மதமாக இருந்தாலும் ஒரு அரசியல் இயக்கத்துல மதம் இருக்கக்கூடாது அந்த மதம் இல்லை அது வந்து மக்களுக்கான பணியாற்றி எல்லா மதத்தவரும் எல்லா மக்களுக்கான ஒரு அரசியல் தான் இருக்கணும் ஆனால் பாரதிய ஜனதா அப்படி அல்ல ஒரு மதத்தை இன்னைக்கு முன்னோக்கி எடுத்து செல்கிறது எனவே அதை தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்கும் இந்த தமிழ்நாடு மக்கள் என்றைக்கும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கள் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் புரட்சித்தலைவர் அம்மா காலத்தில் இருந்து தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்கும் மதத்திற்கு எதிராக மத வெறியர்களுக்கு எதிராக இருந்திருக்கார்கள் எனவே பாரதிய ஜனதாவை நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் எத்தனை முறை பாரத புனிதம் வந்தாலும் சரி ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது ஒரு மதத்தை சார்ந்த கட்சியாக இருக்கிறது என்று தெரியுதா ஒரு என்னங்க கூட்டணி தெரியுதா பாஜக ஒரு மதத்தை இல்ல இல்ல முதல் ஆனா இப்ப ரொம்ப உள்ள எடுக்கிறாங்க எதுக்கு எடுத்தாலும் பாருங்க ராமருன்னு சொல்றாங்க ராமருக்கு நாங்க ராமர் கோவில் கட்டுறது ஒண்ணும் நம்ம இது பண்ணல அது கட்டலாம் கட்டக்கூடாது இல்லை அயோத்தி கோயில் இருக்குதுங்க அதெல்லாம் யாருமே ஒன்றும் இது இல்லை அதை ஒரு பெரிய இதாக கொண்டு போய் மக்கள் மத்தியில் ஒரு இதாக கொண்டு போகக்கூடாதுல்ல ஒரு இந்திய அளவிற்கு இருக்க அரசு பல மொழி பேசக்கூடியவங்க பல மதத்தோடு இந்தியாவில் வாழ்கிறாங்க பல மாநிலங்களில் இருக்காங்க அதே மாதிரி ஒரு மொழி தான் வரணும் இந்தி மொழி தான் இருக்கணுன்றதும் பெரும் தப்பு பல மொழி பேசக்கூடியவங்க தான் இந்தியாவில் இருக்க பல மாநிலங்களில் இருக்கிறவங்க எல்லாரும் எல்லாம் ஒரே மொழி பேசணுன்னா முடியாது எல்லா நாட்டிலையும் அந்த அப்படின்னா எத்தனை மாநிலங்கள் பிரிந்து போக வேண்டிய சூழ்நிலைலாம் வரும் எனவே இதெல்லாம் வந்து பாரதிய ஜனதா வந்து மாற்றம் இதில் வந்து இப்ப புதுசா என்ன பாரதிய ஜனதா என்னென்னமோ பயணம் பண்றாங்க என்ன எத்தனை பண்ணாலும் சரி உருண்டாலும் சரி தமிழ்நாட்டு மக்கள் பாரதிய நம்ம மூடி வேணாம்னு சொல்லியாச்சு சொல்றோம் ஓபிஎஸ் வேணாம் யாரு வேணாம் பல நிறைந்த கட்சிகளும் திமுக இருக்கிறாங்க

எத்தனை கட்சியில இருக்குங்க தொண்டர் பழம் நீங்க சொல்றீங்களே தொண்டர் பழம் தொண்டர் பழம் எந்த தொண்டர் பழம் நிரூபிச்சிருக்காங்க இப்ப ஏன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்துங்க இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்துங்க ரெண்டு சீட்டா குடுசாமி சாமி சாமி சரணம் அப்படின்னு சாமி சரணம் மாறி இப்படி சொல்லி வாங்கிட்டு போறாங்க அதெல்லாம் போராட்டத்துக்கே பிறந்த கட்சிங்க எத்தனை இங்க தமிழ்நாட்டு மக்கள் எத்தனை தான் அவதிப்பட்டாங்க ஒரு பட்டியலும் மாணவிக்காக போராடினாங்களா எங்க இந்த எங்க ஒரு ஊழல் பண்ணாருன்னு சொல்லி இதே முதலமைச்சர் பேசுனவரை கைது பண்ணி ஈடியில் கைது பண்ணி அவரை சிறச்சாலையா போடுறாங்க அதை விடுதலை பண்ணணும் சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வச்சு அத்தனை கூட்டணி கட்சியும் போய் பேசுனாங்களே அதை மக்கள் மறந்துடுவாங்களா என்னங்க நீங்க அர்த்தம் எல்லாம் பேசுறேன் எங்க நேற்றைய தான் நேற்று முந்தான கூட பாருங்க நம்ம ஒரு பட்டியலான மாணவியை கொண்டு போய் எவ்வளவு தூரம் வன்கொடுமை இது பண்ண வன்கொடுமை பண்ணியிருக்காங்க எவ்வளவு மோசமான அதை பத்தி எதிர்த்து பேசியிருக்காங்களா இத்தனை போராட்டங்கள் அரசு ஊழியர் நடத்துறாங்களே அதை கண்டிச்சு இந்த அரசாங்கத்தை கண்டிச்சு பேசுறாங்களா எதுவுமே அவங்க தலைமை கட்சிகள் எப்படிங்க மக்கள் மத்தியில போய் ஓட்டு கேட்க முடியும் விலைவாசி ஏற்றத்தை பத்தி கண்டிச்சிருக்காங்களா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இந்திய கம்யூனிஸ்ட் கண்டிச்சிருக்கிறாரா நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் கண்டிச்சிருக்காரா எத்தனை போதை இன்னைக்கு போதைகளுடைய தலைநகராக மதுரை தமிழ்நாடு மாறிவிட்டது எங்க தமிழ்நாடே இன்னைக்கு போதைக்கு தலை தலைமையிட மாதிரி உலகமே நம்ம நம்ம கலங்க கற்ப இன்னைக்கு கலங்கப்பட்டிருக்கே உலகத்துல தமிழனுடைய காங்கம் எவ்வளவு அறிவாளி அவ்வளவு திறமையானவன் தமிழ்நாட்டு மக்கள் தமிழன் அவன் பாருங்க எப்படிலாம் சிந்திக்கிறான் ரெண்டாயிரத்தி ஆறுலையே ஆரம்பிச்சான் ரெண்டாயிரத்தி ஆறு ஆறு ஆட்சி பாருங்க கலைஞர் ஆட்சியிலே அவன் தொழில தொடங்குறான் இப்ப என்னன்னா நாலு நிறுவனத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தொடங்குறாரு ஜாபர் சாதிக்கு எவ்வளவு தூரம் அதுவும் தமிழ் நீ அதையும் கவனிக்கங்க ஊடக பெருமக்கள் கவனிக்க மத்திய போலீஸோ தமிழ்நாட்டு போலீஸோ அவனை கண்டுபிடிக்கல ஆஸ்திரேலியாவுலயும் மற்ற நாடுகள் நியூசிலாந்துலேயும் ஒரு மோதமான மோசமான போதைப்பொருள் உற்பத்தி ஆகிறதுக்கு போச மக்கள் பயன்படுத்துற போதைப் பொருளுக்கு மூலப்பொருள் வருகிறது எந்த நாட்டில் இருந்து வருகிறது அப்படின்ட்டு அவங்க பூரா கண்ண விளக்க ஊத்திட்டுமெரிக்க இருந்து சொல்லிங்க மத்திய மத்திய அரசுக்கு சொல்லி மத்திய அரசு தான் முழித்துக் கொண்டு அப்புறமேல் கைது பண்ணிருக்காங்க கோடி இந்த ரெண்டு மாசம் பதினஞ்சாயிரம் கோடின்றாங்க இன்னும் எத்தனை ஆயிரம் கோடி என்னன்னு கணக்கு இன்னும் இனிமேல் தான் பரவாயில்ல பிடிக்க பிடிக்க தான் தெரியும் அப்படி இருக்கும் போது மத்திய போலீஸும் சரி மாநிலத்தில் இருக்க போலீஸும் சரி இந்த போதை பொருள் தடுப்புல வந்து இவங்களுடைய கணக்குல இல்ல இப்பதான் வெளியிருக்காங்க அது அமெரிக்காவுடைய உளவு நிறுவனம் சொல்லி அதன் மீதுதான் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க ஒளிய இல்ல அதெல்லாம் சும்மா இதுதான் அது ஏற்கனவே அவர் தொடங்கி வச்சுட்டாரு இதாச்சும் கட்டுமானம் நடக்குதான்னு பாப்போம் கான்ட்ராக்டரை வச்சு கட்ட சொல்லிருக்காங்க நிதி ஒதுக்கிட்டாங்களா என்னன்றது தெரியாது எங்கிட்ட எது எப்படி இருந்தாலும் மதுரைக்கு எய்ம்ஸ் வந்தா நல்லதுதான் எப்படியாச்சும் கட்டட்டுமே ஆனா தேர்தலுக்கு முன்பாக கட்ட சொல்லுங்க ஆமா எல்லாருமே எல்லாருமே இது நமக்கு பட்டவர்த்தனமா தெரியுது எந்த இது அறிவிப்பு இல்ல இப்ப பாரதப்பன்மன் வந்தாரு மீட்டிங் எல்லாம் பேசுனாரு சொன்னாரா இந்த மாதிரி எய்ம்ஸ் மருத்துவமனை இத்தரா தேதி கட்டட வேலை எல்லாம் ஆரம்பிக்கும் இவ்வளவு நிதி ஒதுக்க சொன்னாரா

அவர் நாடாளுமன்றம் பார்த்துங்க அவர்னால நம்ம முத முதல் மானம் அறிய மானம் கப்பலேறி போச்சப்பா டூ ஜி அலைக்கட்டு உள்ள எவ்வளவு இது அவர் ராங்கி பாருங்க ஒரு லட்சத்தி எழுவத்தாறாயிரம் கோடி ஆறு மாதம் திகார் ஜெயிலில் இருந்துட்டு ஜாமீனில் வந்து இன்னைக்கு அந்த கேஸை நடத்தி இது பண்ணியிருக்காங்க இன்னைக்கு பார்த்தா நான் தான் நவீரன் ஆ சொன்னா போனேன் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு அறிக்கை எங்கள் தலைவரை பற்றி மோசமாக பேசுறது எவ்வளவு ஒரு மறைந்த தலைவர்களை பேசுறேன்னா எத்தனை தலைவர்களை எப்படி பேசுறது அதனால அவனுக்கு எல்லாம் பதில் சொல்ல முடியாது எங்க கூட்டணியை பத்தி நாங்க நாங்க மக்கள் தான் எஜமானர்கள் எங்க தலைவர் எங்க பொதுச் செயலாளரை பொறுத்த அளவுக்கு உறுதியாக நிச்சயமாக அவர் நல்ல செய்தியை உங்களுக்கு கூட எல்லாம் சொல்லுவார் சரி வாங்க அதெல்லாம் உங்களுக்கு சரக்கு